அப்புறம் தம்பி, அந்த ரகசியத்தை சொல்றேன்னு சொல்லவே இல்லை.
நடராஜி நாட்டு வைத்தியர்னு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை தம்பி, அப்படி யாரும் எனக்கு தெரியாது.
நல்லதா போச்சு. என்னக்கா அவரை தெரியாதுன்னு சொல்லிட்டீங்க? சேலத்திலே பெரும் புள்ளிக்கா அவரு. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நைட்டு பதினோரு மணிக்கு மேல எந்த டிவி சேனல் போட்டாலும் அவர் தாங்க வருவாரு.
வந்து
அன்றைய இளைஞர்களுக்கு அப்படிதான் அறிவுரை சொல்லுவார். டே பேராண்டிகளா, தாத்தா கிட்ட வந்துருங்கடா, சொன்னா கேளுங்கடா, அநியாயம் பண்ணாதீங்கடா அப்படின்னு சொல்லி கதறுவார்.
என் கடாயை தான் கொடுத்துருந்தாரா?
அக்கா என்னக்கா?
சரி, நீ மேலே சொல்லு.
அவளோட பேரன் தாங்க நானு.
அப்படியா?
சூத்திரத்தை சொல்ல சொல்ல நான் கிண்டிக்கிட்டே இருப்பேன். அங்க கிண்டி பழகினதான் இது. பேச்சு வாக்குல பொருளை எல்லாம் மாத்தி கீத்தி போட்டுறாதீங்க, கரெக்டா போடுங்க. என்ன எங்க தாத்தா குலச்சிக்கலுக்கு மருந்து கொடுத்தாரு, அக்கா நீங்க மலச்சிக்கலுக்கு மருந்து கொடுக்குறீங்க. என்ன அக்கா கொடுக்குற மருந்தை சாப்பிட்டா காலைக்கிறேன் சும்மா வட்டிய முதலமா சத்தமே இல்லாத சும்மா சல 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 சலன்னு போகணும். பேச.